கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அல்லது ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அதோட இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம். ஒரு பக்கம் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் தடை இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரர்களால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், சகோதரிகளால் நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக சொத்து விற்கலை, இந்த வாரமாவது விற்குமா அப்படின்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள், தடை இருக்குது. வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படிங்கிறவங்களாம் வெயிட் பண்ணுங்கள். மாற்றம் இருக்கிற மாதிரி தோற்றம், ஆனால் மாற்றம் வருவதில் நிறைய தடைகள், இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. அதோட டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவனமாக உங்களுடைய டாக்குமெண்ட்டில் இருக்கணும், இல்லைன்னா ப்ராப்ளம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கடன் அதிகமாக இருந்தால் நோயுடைய தன்மை குறைவாக இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டுமல்ல, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இந்த வாரம் இருங்க. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் வந்து எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அல்லது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த வாரம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள், விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் நரசிம்மருடைய தரிசனம், குறிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க.